கர்த்தர் கற்பித்த ஜெபம் அல்லது கர்த்தருடைய ஜெபம் என்கிற தலைப்பில் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். போன வாரத்தில் தேவன் எப்படி நமக்கு கற்றுக் கொடுத்தார், இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார் என்பதையும் முதல் தலைப்பையும் அறிமுகத்தையும் நாம் பார்த்தோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற தலைப்பிலே நாம் பார்த்தோம். இந்த நாளிலே தொடர்ச்சியாக அடுத்த பகுதியை நாம் பார்க்கவிருக்கிறோம். அடுத்த பகுதி அந்த 9வது வசனத்திலே இருக்கிறது. நாம் யாவரும் இணைந்து அந்த வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. போதும். போன வாரத்தில் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நம்ம பார்த்தோம். இந்த நாளிலே அடுத்த தலைப்பு, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஜெபத்தில் முதல்ல நாம் பிதாவே என்று அழைத்து ஜெபிக்கிறோம். திரியேக தேவன், பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். அதில் முதன்மையான இடத்தில் இருப்பவர் பிதாவாகிய தேவன். அவர்தான் சிருஷ்டிகர், ரட்சிப்பின் திட்டத்தை உருவாக்கியவர். அந்த ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றினவர் இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அந்த ரட்சிப்பின் திட்டத்திலே நம்மை முத்திரையிட்டு நம்மை பாதுகாக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர். அப்ப ஜெபிக்கும் போது முதலாவதாக நம்மை சிருஷ்டித்த பிதாவாகிய தேவனை நோக்கி பிதாவே என்று நாம் அழைத்து ஆரம்பிக்கிறோம். அடுத்ததாக உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாம் ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை உணர்ந்து அறிந்து எதற்காக ஜெபிக்கிறோம் என்பதை உணர்ந்து நாம ஜெபிக்க வேண்டும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு இதை கற்றுக் கொடுத்தார். சும்மா ஏனோ தானோ என்று நாம ஜெபிக்க கூடாது. அந்த ஜெபத்திலே உயிர் இருக்கணும். ஒவ்வொரு ஜெபத்திலையும் உயிரோட்டம் இருக்கணும். ஜெபத்தை நாம் உணர்ந்து ருசித்து ரசித்து ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபத்திற்கு ஒரு வல்லமை, ஒரு பதில் கிடைக்கிறது, ஒரு சந்தோஷம் இருக்குது, நல்ல ஒரு ரிசல்ட் வருகிறது. ஆகவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லும்போது ஜெபத்திலே நாம் கூறுகிறோம் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லும் போது ஒரு கேள்வி, அப்ப தேவனுடைய நாமம் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறதா?
அப்ப தேவனுடைய நாமத்தை நாம் தான் பரிசுத்தமாக்க வேண்டுமா? பரிசுத்தத்துல குறைவாக இருக்கிறதா? பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறதா? அப்ப உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபிக்கும் போது நீங்களும் நானும் தேவனுக்கு உதவி செய்கிறோமா? ஒருபோது இல்லை. அந்த அர்த்தத்திலே இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கவில்லை. உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லும்போது 103ஆம் சங்கீதத்தை 1ஆம் வசனம், 103ஆம் சங்கீதத்தின் 1ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நம்ம எல்லாரும் ஜெபத்தின் முடிவிலே கூறக்கூடிய ஒரு வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. இப்போ பரிசுத்த நாமம் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டுல சங்கீதக்காரர் சொல்லி வைத்திருக்கிறாரு, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. அப்படியானால் உலக தோற்றத்துக்கு முன்பு இருந்தே தேவன் என்றைக்கு இருக்கிறாரோ அன்றைக்கு இருந்தே அவர் பரிசுத்தத்தோட தான் இருக்கிறார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளதுதான். பரிசுத்தத்தில் ஒரு குறைவும் இல்லை. ஏனென்றால் அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். ஏதோ நீங்களும் நானும் சேர்ந்து உதவி செய்து இந்த உலகத்துல ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்தமாக்கி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம ஜெபம் தான் ஆண்டவரை பரிசுத்தமா வச்சிருக்கு அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. இயல்பாகவே தேவன் பரிசுத்தமானவர். புரியுதா? கவனிக்கிறீங்களா? இயல்பாகவே தேவன் பரிசுத்தமானவர். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கும் போது ஏன் அதை சொல்லுகிறார்? அதை தான் ரொம்ப நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் பழைய ஏற்பாட்டிலே நாம பார்ப்போமானால் 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம், சீக்கிரம் சீக்கிரம் எடுக்கலாம். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டு.
அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள்,
மேன்மை பாராட்டு. கர்த்தரை தேடுகிறவர்கள் இருதயம் மகிழ்வதாக.
மகிழ்வதாக. அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். அப்ப அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் என்று சொல்லும் போது ஏற்கனவே அவருடைய நாமம் பரிசுத்தமா தான் இருக்கு. இன்னும் யாத்ராகமம் 15ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்?
உமக்கு ஒப்பானவர் யார்?
பரிசுத்த மகத்துவம் உள்ளவரும்
நல்லா கவனிங்க, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும்
மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் அற்புதம் செய்கின்றவரில்
அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அப்ப பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். பரிசுத்தம் என்கிற விஷயத்திலே தேவனுக்கு நிகரானவர்கள் இந்த உலகிலும் இல்லை, பரலோகத்திலையும் இல்லை. அப்ப பரிசுத்தத்தில் அவ்வளவு மகத்துவம் உள்ளவர் இல்லையா? தேவன் தாமே என்ன கூறி வைத்திருக்கிறார் என்றால், நாம லேவியராகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால் அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல பேதுரு எடுத்து கூறுகிறார். அதை மட்டும் வாசிக்கலாம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம், நமக்கு எல்லாம் பரிச்சயமான ஒரு வசனம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அப்ப தேவன் தாமே சாட்சி கொடுத்திருக்கிறார், நான் பரிசுத்தமானவர் இல்லையா? பக்தர்கள் பாடினார்கள், பக்தர்கள் புகழ்ந்தார்கள், பரிசுத்தத்தில் நீர் மகத்துவமானவர். ஆகவே அவருடைய நாமத்தை குறித்து நீங்களும் நானும் மேன்மை பாராட்டணும். இந்த உலகத்துல கடவுள்கள் இருக்கிறது, அநேகர் கடவுள்கள் இருப்பதாக நம்புகிறார்கள், முக்கோடி தேவர்கள் இருப்பதாக நம்பிக்கொள்கிறார்கள். அதுல எத்தனை கடவுள் பரிசுத்தமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த கடவுள் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனா நம்முடைய தேவனுடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. நம்முடைய தேவன் பரிசுத்தமானவர். ஆனபடினாலதான் 1 நாளாகமம் 16:10 நம்ம வாசித்தோம், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். நம்ம எல்லாம் மேன்மை பாராட்டணும். ஏன் தெரியுமா? நம்ம பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் கர்த்தருடைய நாமத்தை குறித்து. ஏனென்றால் இந்த உலகத்திலே பரிசுத்தமான நாமம் என்றால் அது யாருடைய நாமம்? தேவனுடைய நாமம். அப்ப பரிசுத்தமாய் இருக்குது அவருடைய நாமம். அப்ப அவருடைய நாமம் ஏற்கனவே பரிசுத்தமாக இருக்கும்போது ஜெபத்திலே நாம் ஜெபிக்கும் போது, பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லும் போது, கர்த்தாவே நீர் பரிசுத்தமா இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனா இப்ப கொஞ்சம் குறைவா இருக்கு, நான் ஜெபம் பண்றேன், சரிப்படுத்திக்கலாம். அதுக்காக சொல்றாரு. நாம நினைத்துக் கொள்றோம் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு வசனத்தை அப்படியே சொல்லிவிட்டு நம்ம போயிடுறோம். ஆனா உள்ளான கருத்துக்களை நாம் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு நம்ம கற்றுக்கொள்வதில்லை. வேத ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள், வேத பண்டிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் உதவியையும் நாடுவதும் இல்லை. நம்ம வேலோட்டமா அப்படியே வாசித்து ஒரு தவறான ஒரு அர்த்தத்தோட நம்ம அதை முடித்து விடுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய சீஷர்களை கற்றுக் கொடுக்கும் போது, அவர்கள் அவருடைய சீஷர்கள் மூலமாக நமக்கும் கற்றுக் கொடுக்கும் போது வேதத்தில் உள்ள மகத்துவமான காரியங்களை சுருக்கமாக தெளிவாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இப்ப விஷயத்துக்கு வருவோம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லும் போது விசுவாசிகள் ஏன் அப்படி ஜெபிக்க வேண்டும்? ஜெபத்தோடு நின்று விடலாமா?
அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதற்கு, பரிசுத்தமாகுவதற்கு நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று பார்ப்போமானால், ஏற்கனவே தேவன் பரிசுத்தமானவர், அவருடைய நாமம் பரிசுத்தமாய் இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனை என்னவென்றால், இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து எதற்காக இதை கற்றுக் கொடுக்கிறார் என்றால், பரிசுத்தமாக இருக்கக்கூடிய அவருடைய நாமத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. அப்ப உணர்ந்து ஜெபிக்கிறோம். அப்ப ஜெபிக்கும் போது, கர்த்தாவே, பரிசுத்தமான உம்முடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு நான் வாழ்வதற்கு எனக்கு கற்றுத்தாரும், இல்லையா? அப்ப ஜெபத்தில் நம்ம சொல்ல வேண்டியது என்ன? பரிசுத்தமாக இருக்கக்கூடிய உம்முடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு, பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு இருக்க பரலோக பிதாவே எனக்கு உதவி செய்யும். அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப நீங்களும் நானும் பரிசுத்தமாக இருக்கக்கூடிய அந்த தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு, பரிசுத்த குலைச்சல் ஆகுவதற்கு நீங்களும் நானும் காரணமாக முடியுமா என்று கேட்போமானால், முடியுமா முடியாதா? லேவியராகமம் வருவோம். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
என் நாமத்தை கொண்டு
என் நாமத்தை கொண்டு பொய்யானை இடுகிறதினால்
பொய் ஆணையிடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை
உங்கள் தேவனுடைய நாமத்தை
பரிசுத்த குலைச்சலாக்காமலும்
பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர்.
இருப்பீர்களாக. நான் கர்த்தர்.
இங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கட்டளை கொடுக்கும் போது, மோசேயின் மூலமாக கட்டளை கொடுக்கும் போது கூறினார். நல்லா கவனிங்க, என்ன கூறுகிறார் என்றால், என் நாமத்தை கொண்டு பொய்யானை இடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக. தேவனுடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இயல்பாகவே தேவன் பரிசுத்தமானவர், அவருடைய நாமமும் பரிசுத்தமாய் இருக்குது. ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகுவதற்கு காரணமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நாம் காரணமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப பொய்யான இடுகிறதுனால் இயேசு கிறிஸ்துவுடைய பெயரை பயன்படுத்தி இன்னைக்கு உலகத்தில் அநேக தவறுகள் நடக்குது. விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் சாட்சியற்ற வாழ்க்கை, தவறான வாழ்க்கை நீங்களும் நானும் வாழும் போது அங்க யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுது. அப்ப கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று சொல்லும் போது பரிசுத்தமான அவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது அல்லவா? அப்படி தூஷிக்கப்படாமல் இருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. முயற்சி நாம செய்கிறோமா?
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபிக்கிறோமானால் தேவன் பரிசுத்தமானவர், அதே போல நானும் பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும், பரிசுத்தத்தோடு இருந்துதான் நான் ஜெபிக்க வேண்டும். சிந்தித்ததுண்டா நீங்கள் நானும்? அந்த வாஞ்சை நமக்கு இருக்கா? பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று வாஞ்சை யாருக்கு இருக்கிறதோ, என் மூலமாக கர்த்தருடைய நாமம் இன்னும் மகிமைப்பட வேண்டும், என்னால் தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகக்கூடாது என்கிற வாஞ்சை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும் இந்த ஜெபத்தை சொல்லலாம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் பரிசுத்தமாக வாழ மாட்டேன், பரிசுத்தத்துல விருப்பமும் இல்லை, ஊரெல்லாம் நான் சாட்சி கேட்டு இருப்பேன், என் மூலம் கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும், ஆனா இந்த ஜெபத்தை செய்வேன் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஜெபத்தை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. உனக்கு விருப்பமே இல்லையே, இல்லையா? நம்ம குடும்பத்தினரிடம் நண்பர்களிடம் நமக்கு விருப்பமானதானே நம்ம கேட்கிறோம். விருப்பம் இல்லாத கேட்போமா? கேட்க மாட்டோம். என் வாழ்க்கையில எனக்கு பரிசுத்தம் வேண்டும், என் பரிசுத்தத்தின் மூலமாக தேவனுடைய நாமம் பரிசுத்தப்படணும், அவருடைய நாமம் மகிமைப்படணும் அப்படின்ற எண்ணம் இருக்கா? இந்த ஜெபத்தை செய்யலாம். அந்த விருப்பமே இல்லை, அசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை, சாட்சி இல்லாத வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவின் பெயரை பயன்படுத்தி உலகத்துல என்னென்ன பொய் பேச முடியுமோ பேசலாம். இப்படியெல்லாம் பேசுறவங்க இந்த ஜெபத்தை ஏறெடுக்க கூடாது. உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக சொல்லக்கூடாது. ஏனென்றால் என் மூலம் தானே கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுது. நானே தூஷிக்கப்பட இடம் கொடுத்துட்டு கர்த்தருடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாக இடம் கொடுத்துட்டு நானே ஜெபிக்கலாம் அந்த ஜெபத்தை? போன வாரம் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். கேரளாவில் ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து என்னோட என் ரூம்ல வந்து பேசினாரு, அதை நான் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், பாருங்க, பதிவு செய்திருக்கிறேன்னு சொல்லி போட்டு காட்டுறாரு. இதை கேரளாவில் உள்ள இருக்கிற தொலைக்காட்சிகள் எல்லாம் போட்டு ரொம்ப மோசமாக பேசுகிறான், தரைக்குறவாக பேசுகிறான். அப்போ அங்கே யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுது. இன்று உலக அளவில் உள்ள கிறிஸ்தவர்களால், முக்கியமாக ஊழியர்களால் கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே அல்லாமல் மகிமைப்படுதா? பரிசுத்த குலைச்சல். இயேசு கிறிஸ்துவின் பெயரை பயன்படுத்தி நிறைய திருட்டுத்தனம், பொய் தீர்க்க தரிசனம், ஜனங்களை ஏமாற்றுவதற்கு பொய்யான வெளிப்பாடுகள் என்னெல்லாம் நடக்குது. இப்படி நடைபெறும் போது உலகத்தார் என்ன செய்கிறார்கள்? வாசிக்கலாம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சீக்கிரம் வாசிக்கலாம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கலாம்.
எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளும்
எழுதி இருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய்
உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறது.
தூஷிக்கப்படுகிறது. எவ்வளவு தெளிவா இருக்கு, பரிசுத்த ஆவியானவர் தந்திருக்கிறார். இப்ப லேவியராகம புஸ்தகத்தை நம்ம வாசித்த போது தேவன் மோசேயின் மூலமாக கற்பித்திருந்தார். என்ன சொன்னாருன்னா, நீ பொய்யான இடுகிறதினால் என்னுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்க கூடாது. இங்க பவுல் மூலம் பரிசுத்தாவியானவர் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்றால், அந்த 24வது வசனத்துல எழுதி இருக்கிறபடி, பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா, அது லேவியராகமத்தில் நம்ம பார்த்தோம். எழுதி இருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய், அப்ப நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் புறஜாதியாருக்குள்ள தூஷிக்கப்படுகிறது அப்படின்னா பரிசுத்த குலைச்சல் ஆக்கப்படுகிறது. ஒரு சபைக்கு போவார், ஞாயிற்றுக்கிழமைனா சபைக்கு போவார், 6 நாள் என்ன வேணாலும் பண்ணுவார். சொல்றாங்களா இல்லையா? இவரெல்லாம் ஒரு கிறிஸ்தவர், இவரெல்லாம் ஒரு ஊழியக்காரர், சபைக்கு போறாங்க, ஆனா பிரயோஜனம் இல்லை. சர்ச்சுக்கு போறாங்க, அவங்க இயேசு கிறிஸ்து இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தாரா? கர்த்தருடைய நாமம் அங்க தூஷிக்கப்படுதா இல்லையா? அப்ப விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இந்த ஜெபத்தை சொல்வதற்கு முன்பதாக, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்வதற்கு முன்பதாக, என்னுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளும் சபையிலும் சொந்த குடும்பத்திலும் சொந்த சபையிலும் நான் வேலை பார்க்கிற இடத்திலும் என் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறதா அல்லது தூஷிக்கப்படுகிறதா அதை பார்க்கணும். அதுக்குதான் இயேசு கிறிஸ்துவை கற்றுத் தந்திருக்கிறார். அப்ப சாட்சியோடு நீ வாழ்ந்து பரிசுத்தத்தை விரும்பி, என் தேவன் பரிசுத்தமானவர், நான் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். என் வார்த்தை பரிசுத்தமா இருக்கணும், என் சிந்தனை பரிசுத்தமா இருக்கணும், என் செயல்கள் பரிசுத்தமா இருக்கணும், என் பார்வை பரிசுத்தமா இருக்கணும் இல்லையா? தீமையான காரியத்தை என் கண்களுக்கு முன்பாக வைக்க மாட்டேன். 104 சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம். தீமையான காரியத்தை என் கண்களுக்கு முன்பாக வைக்க மாட்டேன். அப்ப அதுல பரிசுத்தம். அப்ப இது எந்த ஏரியாவிலையுமே நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற எந்த ஒரு பகுதியிலையும் பரிசுத்தமே இல்லாம உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொன்னால் தேவன் அதை அங்கீகரிப்பாரா? அங்கீகரிக்க மாட்டார். அப்ப இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கற்றுத் தந்திருக்கிறார் என்றால், மகனே மகளே, நீ ஜெபிப்பதற்கு முன்பதாக, பிதாவை நோக்கி நீ கூப்பிடுவதற்கு முன்பதாக, அந்த பரலோக பிதாவை நோக்கி கூப்பிடுவதற்கு முன்பதாக அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீ பரிசுத்தமோ இருக்கிறாயா? நீ பரிசுத்தத்தோடு இருக்கிறாயா? பரிசுத்தமாக வாழ்கிறாயா? உன் செயல்கள், உன் வார்த்தைகள், உன் பார்வைகள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கா? சிந்தித்து பார்த்து அவரை நோக்கி உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லணும். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லிவிட்டு தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகுவதற்கு இடம் கொடுக்க கூடாது.
நாமே அவருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு, பரிசுத்த குலைச்சல் ஆகுவதற்கு நீங்களும் நானும் இடம் கொடுக்க கூடாது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியில சுருக்கமாக நமக்கு கற்று தந்திருக்கிறார். அப்ப நம்ம சிந்தையில வைக்க வேண்டியது, நம்முடைய தேவன் பரிசுத்தமானவர், நாமும் பரிசுத்தமா இருக்கணும். ஜெபிப்பதற்கு முன்பதாக, பரிசுத்த பிதாவே என்று கூப்பிடுவதற்கு முன்பதாக அவரை போல நாம் இருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்கா? தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாமல் இருப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேனா என்பதை சிந்தித்து பார்த்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.